எல்லா வசதிகளும் உள்ளடக்கிய உள்ளதை செல்வோம், நல்லதை செய்வோம். பொன்னி மருத்துவமனை, பல்லடம்.
சுமார் நானூறு ஆண்டுகள் பழமையான நல்லமுத்து ஐயனார் ஆலயம் குடமுழுக்கு விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு கோபுர தரிசனம் செய்தனர். தஞ்சாவூர் மாவட்டம் ஒரத்தநாடு அருகே கீழஉளூர் கிராமத்தில் நல்லமுத்து ஐயனார் ஆலயம் அமைந்துள்ளது. சுமார் நானூறு ஆண்டுகள் பழமையான இந்த ஆலயம் சுற்றுவட்டார கிராமங்களின் குலதெய்வமாக விளங்கி வருகிறது. இத்தகைய பெருமை வாய்ந்த இந்த தலத்தில் கடந்த சில வருடங்களாக பல லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் குடமுழுக்கு திருப்பணி நடைபெற்று நிறைவு நிலையில் கடந்த ஆறாம் தேதி விக்னேஸ்வர பூஜையுடன் யாக சாலை பூஜைகள் தொடங்கியது. இன்று இரண்டாம் கால பூஜை நிறைவு பெற்று கடம் புறப்பாடு நடைபெற்றது. பின்னர் சிவாச்சாரியார்கள் வேத மந்திரங்கள் முழங்க விமான கலசங்களுக்கு புனித நீர் ஊற்றி மகா குடமுழுக்கு விழா நடைபெற்றது. இதில் சுற்றுவட்டார கிராமங்களைச் சேர்ந்த ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு கோபுர தரிசனம் செய்தனர். நெல்லை மாவட்டம் முக்கூடலில் மூன்று நதிகள் சங்கமிக்கும் இடத்தில் பிரசித்தி பெற்ற முத்துமாலை அம்மன் கோவில் அமைந்துள்ளது. இந்த கோவில் ஆண்டுதோறும் ஆனி பெருந்திருவிழா வெகு விமர்சையாக கொண்டாடப்படுவது வழக்கம். அதன்படி இன்று ஆனி பெரு திருவிழாவையொட்டி முக்கூடல் முத்துமாலை அம்மன் கோவிலில் கொடியேற்ற விழா இன்று நடைபெற்றது. விழாவிற்கான ஏற்பாடுகளை திருக்கோயில் அங்க அறங்காவலர் பொன்னரசு மற்றும் நிர்வாகி செய்து வருகின்றனர். இந்த கோவில் திருவிழாவிற்கு முக்கூடல் மற்றும் அதன் சுற்று வட்டார பகுதிகளைச் சேர்ந்த ஏராளமான பக்தர்கள் வருகை புரிந்தனர். முன் எச்சரிக்கை நடவடிக்கையான பலத்த போலீஸ் பாதுகாப்பு போடப்பட்டது.
காஞ்சிபுரம் பிரபல பட்டு வணிக நிறுவனம் குழுமமான எஸ்கேபி நிறுவனம் காஞ்சிபுரம் காந்தி சாலையில் தனது புதிய கிளையினை இன்று துவங்கியது. துவக்க விழா நிகழ்வின் பிரபல இசையமைப்பாளர் ஹாரிஸ் ஜெயராஜின் மனைவியும் பிரபல தொழிலதிபருமான சுமா ஹாரிஸ் ஜெயராஜ் குத்துவிளக்கு ஏற்றி புதிய விற்பனை நிலையத்தை துவங்கி வைத்தார். மேலும் விற்பனை நிலையத்தில் வைக்கப்பட்டிருந்த பட்டு சேலைகளின் பார்வையிட்டு அது குறித்து கேட்டறிந்தார். இந்நிலை குறித்து உரிமையாளர் எஸ் கே பா கோவிந்தன் கூறுகையில், காஞ்சி பட்டு என்றால் விரும்பாத பெண்கள் இல்லை எனவும், தற்போதுள்ள சூழ்நிலையை காஞ்சி பட்டு விற்பனை முழு தரத்துடன் உத்தரவாதம் அளித்து விற்பனை செய்ய இலக்கு நிர்ணயித்துள்ளோம். மேலும் இளம் பெண்கள் விரும்பும் வண்ணங்களும் வடிவமைப்பும் ஏற்ப வகையில் சேலை நெய்தும் தரப்படும். பட்டு நெசவாளர்களின் வாழ்க்கை தரத்தை கருத்தில் கொண்டு முழுமையான தரமான பட்டினை உருவாக்கி வாடிக்கையாளர்களுக்கு அளித்து அவர்களின் மகிழ்ச்சியும் அதேபோல் சேலை நெய்யும் நெசவாளர்களின் வாழ்வை சிறப்பாக்கும் வகையில் இந்த நிறுவனமானது செயல்பட்டு வரும் என தெரிவித்தார். இந்நிகழ்ச்சியில் பல்வேறு காஞ்சி முக்கிய பிரமுகர்கள், பட்டு சேலை உரிமையாளர்கள் என பலரும் கலந்து கொண்டனர்.
கல்யாண மண்டபத்தில் வச்சுருக்கோம். பதினாலாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. நாங்கள் we will give you உங்களுக்கு அழைப்புதல் சார். ரைட்டா சார்? Thank you sir. Right. July fourteen. Sir, அப்புறம் வர ஞாயிற்றுக்கிழமை ஜூலை பதினாலாம் தேதி ஒருங்கிணைப்பு ஒரு விழா ஒன்று வச்சிருக்கோம். வேற நீங்கள் எது கொஷின்ஸ்னா கேளுங்க, ரெடி ஸ்டாப் இருக்கா?
இல்ல இல்ல அடுத்து அவர் ஒரு போட்டோ எடுக்கணுமா? எடுத்துக்கிட்டோம்.
சரி, எடுத்துக்கிட்டோம்.
எடுத்துக்கப்பா நீ சார் கையில
பார்த்துக்கோ. ஓகே, ரைட்.
நாலஞ்சு காப்பி இருக்கு பாருங்க.
உங்களுக்கு எல்லாம் உங்களுக்கு தான் கொடுக்க போகிறேன்.
இல்ல, அவங்க அவங்ககிட்ட கூட ஆளுக்கு ஒரு கைக்கு வச்சீங்கிறோம்.
இப்போ தஞ்சாவூருக்கு வந்தோம். ஒரு முக்கியமான அர்ஜென்சியான ஒரு ரொம்ப மோஸ்ட் அர்ஜென்ட் எமர்ஜென்ட் இன்ஃபர்மேஷன். அந்த இன்ஃபர்மேஷனை வெரிஃபை பண்ணுறதுக்கு மன்னார்குடி இது ஒரத்தநாடு வரைக்கும் போயிட்டு, ஒரத்தநாட்டில் இருக்கக்கூடிய காசி விஸ்வநாதர் கோயில் ஒரு கோயில் இருக்குது, சிவ ஒரு சிவ திருத்தலம். அந்த திருத்தலத்தில் ரொம்ப நாளைக்கு களவாடப்பட்ட அந்த ஒரு தெய்வ விக்கிரகம், தெய்வ திருமேனி வந்து இன்னும் ஒரு சில மாதங்களில் maximum within another period of six months டயத்தில் it was about to be disposed of. That அது விற்பனைக்கு வெளிநாட்டில் இருக்குது. விற்பனைக்குன்னா அந்த ஒரு தெய்வ விக்கிரகம் எந்த நேரத்துலையும் விற்கப்படலாம். விற்கப்பட்டால் அது ப்ரைவேட் கலெக்டருக்கு போயிடும். ப்ரைவேட் கலெக்டர்னா தனிப்பட்ட மனுஷனுக்கு போய்டும். அவன் எங்கேயாவது கொண்டு போய் ஒழிச்சு வச்சிருவாங்க. அது திருப்பி கொண்டு வரது ரீபேட்ரியேஷன் ரொம்ப கஷ்டம். அதுக்காகத்தான் வந்த அர்ஜென்சி. போய் பார்த்தோம், இன்ஸ்பெக்ட் பண்ணோம், வந்துட்டோம். அந்த தெய்வ விக்கிரகத்தினுடைய ஃபோட்டோ காப்பி இந்த இருக்குது. இது this is the photo copy.
கொஞ்சம் மேலே தூக்கணும்.
இது பாருங்க, இது காட்டுங்க நல்லா.
நீங்கள் பிடிங்க. அந்த இதோட பேர் வந்து வீணாதரர் அப்படின்னு சொல்கிறாங்க. வீணாதரர் கொஞ்சம் லார்ஜ் ஐடல், கொஞ்சம் பெரு ஓரளவுக்கு பெரிய ஐடல் இது. இது இந்த கோயிலில் நைன்டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழுக்கு அந்த வருடத்தில் திருடப்பட்டிருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு வழக்கு கூட இருக்குது, எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது. பட் ரொம்ப நாள் ஆச்சு நான் இந்த துறையை விட்டு வெளியே வந்ததுனால. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழுக்கு பிறகு, அதுக்கு முன்னாடி இது அந்த கோயிலில் இருந்திருக்கு. இப்போ அது கோயிலில் இல்லை. இன்றைக்கி காலையில் போய் பார்த்தோம். எனக்கு தெரிஞ்ச விசாரணை லோக்கலில் ரெகுலராக வர்றவங்கள்ட்ட அப்படி இல்லைன்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இதை உடனடியாக ரீபேட்ரியேட் பண்ணி இங்கே கொண்டு வரணும். ரீபேட்ரியேட் பண்ணி கொண்டு வரணும்னா government of Tamil Nadu, that is idol wing ஸ்டேடியில் இருக்கக்கூடிய அஃபீஷியல்ஸு ரொம்ப கடுமையாக நடவடிக்கை எடுக்கணும். எடுக்கலை அப்படின்னு சொன்னால் ஒரு மாதம், ரெண்டு மாதம், இல்லாட்டி மூணு மாதத்தில் ப்ரைவேட் கலெக்டருக்கு போயிடும். யாரோ ஒருத்தங்க வாங்கிட்டு போயிட்டாங்கன்னு இது வந்து இப்போ மியூசியத்தை விட்டு வெளியே வந்துருச்சு. எந்த மியூசியம் இந்த இதை வாங்கினாங்களோ அவங்க இதை விற்கிறதுக்கு துடிச்சிக்கிட்டு இருக்காங்க. இப்போ கொஞ்சம் ரிலாக்ஸ்டு கண்டிஷன் இருக்காதுல, எல்லாம் விற்பனைக்கு வெளியே வருது. போயிடுச்சு அப்படின்னா எடுக்கிறது ரொம்ப சிரமம். அப்போ கொண்டு வரணும்னா ஏற்கனவே இருக்கிற வழக்கு தொண்ணூற்றி ஏழில் போடப்பட்ட வழக்கு அவங்க என்ன செய்யணும், ரீஓப்பன் பண்ணணும். ரீஓப்பன் பண்ணி இப்போ இருக்கிற அதிகாரிகள் வெளிநாட்டுக்கு நம்ம எழுதணும். எம்ஹெச்ஏ மூலமாக எழுதி அந்த இதில் திருப்பி கொண்டு வரதுக்கு வேண்டிய நடவடிக்கை எடுக்கணும். இந்த சிலை தான் நம்ம சிலையா இல்லை இது இல்லையா அப்படிங்கிற ஒரு கேள்வி வரும். அவங்க கேட்பாங்க, இது எப்படி சொல்ல முடியும், இந்த கோயிலுக்கு தான் சொந்தமாக இருக்கணும். இந்த கோயிலுக்கு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டுக்கு முன்னாடி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தெட்டுனா எவ்வளோ வருஷம்னு யோசிச்சுக்கிடுங்க, ஐம்பத்தெட்டு வருஷம். ஐம்பத்தெட்டுனா இப்போ கிட்டத்தட்ட அறுபத்தி மூணு அறுபத்தி நாலு வருஷம் ஆகிப்போச்சு. அந்த அத்தனை வருஷத்துக்கு முன்னாடி அங்கே இருக்கக்கூடிய பாரம்பரிய அர்ச்சகர் இருக்காங்க. அவங்க தி ஆப்லே சேக்ரெட் ஆப்லேஷன் சொல்லுவாங்க, புனித அதுக்கு அபிஷேகம் பண்ண போகும்போது எடுக்கப்பட்ட ஃபோட்டோ காப்பி. அந்த ஃபோட்டோ காப்பியும் இது சிலை இந்த தெய்வ விக்கிரகம் அங்கேருந்து எடுக்கப்பட்ட ஃபோட்டோ கம்பேர் பண்ணும்போது எக்ஸாக்டாக மேட்ச் ஆகிடுது. ஸோ அந்த ஒரு பிரச்சனை இல்லை. இது போக இங்கே இருக்கக்கூடிய பெரிய செல்வந்தர்கள், இது ஒருத்த நாட்டில் இருக்கக்கூடிய செல்வந்தர்கள் அந்த காலத்தில் அவர்களுடைய வீடுகள்லையும் இந்த ஃபோட்டோ காப்பி இருக்கிறத எடுத்தோம். ஒரு ஃபோட்டோ வந்து அலங்காரிச்சு அலங்கரிக்கப்பட்டிருந்ததுனால அது அதிகமாக பயன்படலை. இந்த ஃபோட்டோ காப்பி இந்த ஃபோட்டோ காப்பி வெளிநாட்டில் எடுக்கப்பட்ட ஒரு ஃபோட்டோ, நம்ம நாட்டில் எடுக்கப்பட்ட ஃபோட்டோவில் வெளிநாட்டில் எடுத்து எனக்கு வந்திருக்கு. அவங்க இங்கே பாதிக்கப்பட்ட அர்ச்சகர் எல்லாமே அங்கே வெளிநாட்டுக்கு ஓடிட்டாங்க. அவங்களுக்கு இங்கே பிரச்சனை வந்துச்சு அந்த டயத்தில், அவங்க நிலத்தெல்லாம் எடுத்துக்கிட்டாங்க. ஸோ அவங்க புலம்பெயர்ந்து யூஎஸ்ஏ போயிட்டாங்க. இருக்க வேண்டிய இடம் யூஎஸ்ஏல மாநிலம் வந்து நியூயார்க். அங்கே தான் அந்த தெய்வ விக்கிரகம் இருக்குது, தெய்வ திருமேனி இருக்குது. இதை உடனடியாக கொண்டு வரணும். இந்த அர்ஜென்சி கருதி தான் இங்கே ஒடியாந்தேன். இதை தவிர்த்து வேறு எந்த news இல்லை சார். ரைட்,
சார், இப்போ இது உயரம் எவ்வளவு? இது என்ன ச- என்ன சிலை? ஐம்பொன்னா என்ன மாதிரி சிலை?
இல்லை இப்போ எல்லாமே ஐம்பது வெளிநாட்டில் இருக்கும்போது ஆன்டிக் சார்.
இது எத்தனை உயரம்?
இது ஒன்று தொன்மையானது. அந்த கோயிலை போய் பார்த்தேன். அந்த கோயிலில் வந்து பார்க்க போகும்போது இந்த கருவறையை மட்டும் பார்க்க போகும்போது அந்த கருவறை கோயிலை பற்றி சொல்லலாமா? அந்த கோயிலில் வந்து கருவறையினுடைய தேவகோஷ்டம்னு சொல்லுவாங்க. கருவறைக்கு வெளிச்சுவரில் பின்புறத்தில் ஒரு தெய்வ விக்கிரகம் ஒன்று இருக்குது. அது வந்து லிங்கோத்பவர்னு சொல்லுவாங்க. அந்த லிங்கோத்பவர் இருந்தாவே நூற்றுக்கு நூறு பெர்சன்ட்டு அந்த ஆர்கியாலஜிக்கல் எக்ஸ்பர்ட்ஸ்லாம் இருக்காங்க, அவங்களே சொல்லுவாங்க. அதோட பீரியட் வந்து ரொம்ப பெரிய லிங்கோத்பவர், இவ்வளோ உயரம், நெருக்கி கிட்டத்தட்ட மூணே முக்கால் அடி நாலு அடி உயரம், கல் தூணில் கோயிலே பதிக்கப்பட்டிருக்கு. அப்போ அந்த அந்த தெய்வம் அங்கே இருந்தாவே அது ரொம்ப ரொம்ப பழமை. ஆனால் அந்த பழமையான ஆன்டிக்விட்டி கேரக்டரை அறநிலைத்துறையில் இருக்கக்கூடிய அதிகாரிகள் இந்த நாற்பது ஐம்பது அறுபது வருஷத்தில் எல்லாத்தையும் இர்ரெட்ரிவபிளாக டெஸ்ட்ராய் பண்ணி போட்டாங்க. என்னென்னா பெயிண்டட், இந்த டார்க் கலர்ஸு, அப்புறம் ஒயிட் வாஷிங், கலர் வாஷிங் எல்லாம் அடித்து, ரெண்டாவது கெமிக்கல் பெயிண்டெல்லாம் அடித்து ஒன்றுமில்லாமல் ஆக்கி ஆன்டிக்விட்டி கேரக்டரை கம்ப்ளீட்டாக டெஸ்ட்ராய் பண்ணிட்டாங்க. இந்த மாதிரி திருப்பி அதை கொண்டு வர முடியும் அப்படின்னா இந்த கோயில் தொன்மையான கோயில் சொல்ல முடியாத அளவுக்கு அது ஒரு புதுமையான கோயில், நவீன கோயிலை மாற்றிட்டாங்க. அந்த பெருமை இந்த புண்ணியவான்களுக்கு தான் சேரும்.
இந்த சிலையோட மதிப்பு எவ்வளவு சார்?
சார்
சிலையோட மதிப்பு
சார் இந்த சிலையோட மதிப்பெல்லாம் எங்கேயுமே சார் ஆக்சுவலாக அங்கே போயிடுச்சுன்னா இதோட லெவலெல்லாம் கோடிக்கணக்கில் போகும். ஒரு எக்ஸாக்டாக எவ்வளோ விற்கிறாங்கன்னு சொல்லுவான் விலை. உறுதியாக நம்ம என்னுடைய என்னுடைய கணக்கில் நாங்கள் இந்த வேலை பார்த்ததுனால இதெல்லாம் not less and உறுதியாக சொல்லப்போனால் இருபத்தஞ்சி கோடிக்கு குறையாமல் இருக்கும். இருபத்தஞ்சி கோடிக்கு குறையாமல் இருக்கும், மேலே தான் போகும். இது கொஞ்சம் உயரமான உயரம்லாம் சார் கிட்டத்தட்ட ரெண்டரை அடி சார், ரெண்டரை அடி தோராயமா.
உயரம் தோராயம் உயரம் தோராயமா எவ்வளவு?
தோராயங்கிற வார்த்தை சார் தமிழில் இருக்குதுல. நீங்கள் சொன்னீங்கள தோரை அப்படிங்கிற வார்த்தை இந்த கல்வெட்டில் இந்த கோயிலில் இருக்கக்கூடிய கல்வெட்டில் தோரைன்னு இருக்கு.
இந்த சுவாமி பேரு சார்?
ஆ இது சாமியோட பேர் வந்து வீணாதரர், வீணாதரர் தட்சிணாமூர்த்தின்னு சொல்லுவாள்.
சுவாமி பேரு
ரொம்ப குறிப்பிட்ட கோயில்களில் தான் இந்த இந்த manifestation of Shiva, one of the manifestations of Shiva is Veenadharar. ஒரு சில கோயில்களில் நூறு கோயில் எடுத்துகிட்டு ஒரு அஞ்சு கோயில் இருக்குது சிரமம் இந்த மாதிரி தெய்வ விக்கிரகம்.
இப்போ இது எங்க இருக்குது?
அது நான் சொன்ன நியூயார்க்கில் இருக்குது. அமெரிக்காவில் இருக்கக்கூடிய நியூயார்க்கில் ஒரு விற்பனை கூடத்தில் வச்சுருக்காங்க. விற்பனைக்கு ரெடியாக இருந்துக்கிட்டு போயிடும். நம்ம நடவடிக்கை எடுக்கலாம். ப்ரைவேட் கலெக்டர் வாங்கிட்டாருன்னா நம்மளால் எங்கேயாவது கொண்டு போய் ஒழிச்சு வச்சு போடுவாங்க. நம்மளால் திருப்பி அதை கொண்டு வரது சிரமமாயிடும். That's all. Thank you thank you. அதுக்கு தான் வந்தேன்.
ஆதரவற்றோருக்கு ஆறுதல், முதியோர்களின் முன்னேற்றம், ஆதரவற்றோர் இல்லாத சமுதாயமே நோக்கம். பல்வேறு சுப நிகழ்ச்சிகளுக்கு ஆதரவற்றோருக்கு அன்னம் வழங்க வேண்டும் என்றால் கொஞ்சம் இங்கேயும் கருணை காட்டுங்கள்.
கோவை மாவட்டம் சுல்தான்பேட்டை பகுதியில் செயல்பட்டு வரும் பிரபஞ்ச அமைதி அறக்கட்டளை.
தொடர்பு எண் nine zero eight seven two three triple one zero.